காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி நூற்றி அறுபது. காமாட்சியின் பெருமை. படைப்பு, காப்பு, அழிப்பு மூன்றுக்கும் ஆதாரமாக இருப்பது ஒரு பராசக்தி. இம்மூன்றை கடந்த பின் நாலாவதாக உள்ள துரியத்தையே சதுர்த்தம் என்றும் சிவம் என்றும் அத்வைதம் என்றும் சாந்தம் என்றும் மாண்டூக்கிய உபனிஷத் சொல்கிறது. அதையே பிரம்மம் என்கிறோம். அதை தவிர இரண்டாவதாக வேறெதுவும் இல்லாததால் அது அத்வைதம். அப்போது அதற்கு நிறமும் இல்லை, சுத்த ஸ்படிகமாக இருக்கிறது. ஸ்படிகமான இந்த சிவஸ்வரூபம்தான் செக்க சிவந்த காமேஸ்வரியாக காமாட்சியாக இருக்கிறது. ஏகமாக இருந்த ஒன்று பலவாக தோன்றுகிற சக்தியாகும் போது காமேஸ்வரியாகிறது. பலவாக தோன்றுவதோடு அவற்றையெல்லாம் ரட்சிக்கிற பரம காருண்யமுள்ளதாகவும் அது இருக்கிறது. பலவாக தோன்றுகிற ஜகத்தையே ஜீவர்கள் சத்தியமாக நினைத்து மயங்க வைக்கிற மாயையும் அதுதான். இந்த மாயையிலிருந்து ஜீவர்களை விடுவித்து ஏகமான அத்வைத ஸ்வரூபத்தில் கரைக்கிற ஞானாம்பிகையாகவும் அதுவே இருக்கிறது. அதன் மகிமை இப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியாதபடி பல தினுசாக இருக்கிறது. பிரம்மம் துரியம் என்றால் சாக்ஷாத் அந்த பிரம்மத்தின் சக்தியான காமாட்சியும் துரிய வஸ்துவாகத்தான் இருக்கிறாள். துரியா காபித்வம் என்று ஆதிசங்கராச்சாரியால் அவளையே சௌந்தரியலகரியில் சொல்கிறார். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவற்றுக்கு அப்பாற்பட்டு செயலற்று இருப்பது பிரம்மமான சிவஸ்வரூபம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவை மூன்றையுமே செய்வித்து கொண்டும் அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை கடந்து அதீதமாக நிற்பது பராசக்தியான காமேஸ்வரி. இந்த மூன்று தொழிலும் அவளுடைய மாயை. இந்த மாயையால் தான் அகில சராச்சரங்களையும் ஆட்டி வைக்கிறாள். மகா மாயா விஸ்வம் பிரமயசி என்கிறார் சௌந்தரியலகரியில். மகா மாயையானாலும் உண்மையில் அவளே பரபிரம்ம மகிஷி, சாக்ஷாத் பிரம்மத்தின் பட்ட மகிஷி என்கிறார். தன்னை தவிர வேறில்லாத பிரம்மத்துக்கு எப்படி பத்தினி இருக்க முடியும் என்று தோன்றுகிறது. பிரம்மத்திலிருந்து தானே இத்தனை தோற்றங்களும் வந்திருக்கின்றன. ஏதோ ஒரு சக்தியால் தானே அசலான பிரம்மம் அசைந்து கொடுத்தது இத்தனையும் தோன்றியிருக்கிறது. அந்த சக்திதான் பிரம்மத்தின் பத்தினியான காமேஸ்வரி எனப்படுகிறது. அன்பே உருவான ஒரு பெற்ற தாயாருக்கு மேலாக அந்த பராசக்தி அனுகிரகம் செய்வதை பிரத்யட்சமாக அனுபவித்த மகான்கள் அதை காமேஸ்வரியாக வர்ணிக்கிறார்கள். பிரம்மாவின் பத்தினி என்று வாக்தேவியை சொல்கிறார்கள். பிரம்மா உலகை சிருஷ்டிப்பது போல் கவிகளுக்கு கற்பனா சிருஷ்டி சக்தியை தருகிறவள் சரஸ்வதி. செல்வத்தை தருகிற மகாலட்சுமியை லோகபாலகனான மகாவிஷ்ணுவின் சக்தியாக சொல்வதும் சரி, சம்ஹாரமூர்த்தியான ருத்ரனின் சக்தியாக இருக்கிறாள் பார்வதி. இந்த மூன்று காரியங்களுக்கும் மேலே இருக்கிறாளே பராசக்தியான காமாட்சி, இவளை யாருடைய பத்தினியாக சொல்வது?
பரபிரம்ம பத்தினி என்றே சொல்ல வேண்டும். குணமும் கிரியையும் இல்லாத சாந்தமயமான பிரம்ம பத்தினியாகவும் இருக்கிறாள். உலகத்தை எல்லா குணங்களிலும் பல கிரியைகளிலும் புரட்டி எடுத்து கொண்டிருக்கிற மகா மாயையாகவும் இருக்கிறாள். இந்த மகிமைக்கு எல்லை கட்ட முடியாது, அது இன்னதென்று புரிந்து கொள்ளவும் முடியாது என்று ஆச்சாரியால் சௌந்தரியலகரியில் அம்பாளுடைய பெருமையை சொல்கிறார். எல்லாவற்றையும் ஆட்டி வைத்து கொண்டிருக்கிற அந்த சக்தியில் கரைந்தால் எப்படி ஆட்டமே இல்லாத ஆனந்தமும் சாந்தமும் உண்டாக முடியும் என்று தோன்றுகிறது. யோசித்து பார்த்தால் அது எப்போதும் சாந்தமாகவும் ஆனந்த ஸ்வரூபமாகவும் இருப்பதால் தான் எல்லாவற்றையும் ஆட்டி படைத்திருக்கிறது என்று தெரியும். ஜீவனும் கனவு, விழிப்பு, தூக்கம் இவற்றில் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவற்றை செய்கிறான் என்று முன்னே சொன்னேன் அல்லவா? இவன் தூங்குகிற போதும் தூக்கம் இல்லாமல் இவனுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கிறதல்லவா? அது இருப்பதால் தானே இவன் மறுநாள் காலை விழித்து கொள்கிறான். இந்த நான்காவதான துரிய வஸ்து ஒரே அமைதிமயமாகத்தானே இருக்கிறது. தூங்குகிற போது துக்க கலப்பே இல்லாத சாந்தம்தானே இருக்கிறது. ஆனால் இத்தனை சாந்தமான அந்த வஸ்து உடம்பை விட்டு போய்விட்டால் இவனுடைய ஆட்டப்பாட்டம் எல்லாம் ஓய்ந்து போகின்றனவே. எனவே ஆட்டப்பாட்டங்களுக்கெல்லாம் ஆதாரமாக எந்த ஒன்று இருக்கிறதோ அது ஆடாமலே சாந்தமாகத்தான் இருக்கிறது என்று தெரிகிறதல்லவா? இப்படியே பிராணாதாரமாகவும் லோகங்களுக்கெல்லாம் ஆதாரமாகவும் இருக்கிற பராசக்தி பரமசாந்தமாகவே இருக்கிறாள். அவளிடம் பக்தி வைத்து நம்மை அவளுக்குள் கரைத்து கொண்டால் பரமசாந்தியை பெறுவோம். காலத்தின் போக்கில் மனிதன் மாறுகிறான், ஜீவராசிகள் மாறுகின்றன, மரம் செடி கொடி எல்லாம் மாறுகின்றன, லோகங்கள் நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் மாறுகின்றன. இத்தனைக்கும் ஆதாரமான பிரம்மம்தான் மாறாமலே இருக்கிறது. எக்காலமும் ஒரே போல் இருக்கிற பிரம்மமாகிற சத்தியத்தையே சத் என்கிறோம். ஒன்று இருந்தால் மட்டும் பிரயோஜனமில்லை, தான் இருக்கிறோம் என்று அறிந்தால்தான் பிரயோஜனம் உண்டு. தான் உள்ளதாகவே உணராத ஒன்று இருந்தும் இல்லாதது மாதிரிதான். சத் ஆகிய பிரம்மத்துக்கு தான் இருப்பதாக அறிவு இருப்பதால் தான் தன் சக்தியை இத்தனை தோற்றங்களாக காட்ட முடிகிறது. இப்படியாக சத் தன்னைத்தானே அறிந்து கொள்வதைத்தான் சித் என்கிறோம். ஞானம் என்றும் அறிவு என்றும் சொல்வது அதைத்தான். சத் என்பது ஈஸ்வரன், சித் என்பது அம்பிகை. தன்னையே அறிந்து கொள்ளும் போதுதான் ஆனந்தம் என்கிற உணர்வு உண்டாகிறது. ஈஸ்வரனும் அம்பாளும் காமேஸ்வரனும் காமாட்சியும் சேர்ந்து சத் சித் ஆனந்த பிரம்மமாக இருக்கிறார்கள். பிரம்மத்தையும் பிரம்ம சக்தியையும் பிரிக்க முடியாது. பாலும் வெண்மையும் புஷ்பமும் அதன் சுகந்தமும் தேனும் மாதுரியமும் அக்னியும் பிரகாசமும் போல் ஈஸ்வரனும் அம்பாளும் பிரிக்க ஒண்ணாமல் அபின்னமாக இருப்பவர்கள். இதனால் தான் அர்த்தநாரீஸ்வரராக சொல்கிறோம். ஒரே ஸ்வரூபத்தில் ஈஸ்வரன் ஒரு பாதி, அம்பாள் மறுபாதி. ஆனால் இதுவும் கூட முழுக்க சரியில்லை போலிருக்கிறதே என்கிற மாதிரி ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்கள் சௌந்தரிய லகரி ஸ்லோகம் ஒன்றில் சொல்கிறார்.
அம்பிகே, நிர்குண பிரம்மம் தனக்கென்று எந்த வர்ணமும் இல்லாத ஸ்படிக ஈஸ்வரனாக இருந்தது. அதில் இடப்பக்கத்தை நீ திருடி கொண்டாயாம். அப்படி பார்த்தாலும் உனக்கு ஒரு பாதி உடம்புதானே இருக்க வேண்டும். ஆனால் பதியின் பாதி சரீரத்தை திருடி கொண்டதிலும் உனக்கு திருப்தி உண்டாகவில்லை. பாக்கி பாதி தேகத்தையும் நீயே ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டதாக காண்கிறது. அதனால்தான் பூரண ஸ்வரூபமாக செக்க செவேல் என்று காமேஸ்வரியாக இருக்கிறாய். பரமேஸ்வரனுக்கு உரிய நெற்றிக்கண், சந்திரகலை எல்லாவற்றையும் நீயே ஸ்வீகாரம் செய்து கொண்டு விட்டாய் என்கிறார். செயலற்ற பிரம்மம் அனுகிரகம் செய்வதற்கென்றே பூரண ரூபமும் கொண்டு விட்டது என்பதை இப்படி சொல்கிறார் போலிருக்கிறது. கதாஸ்தே மஞ்சத்வம் என்று ஆரம்பமாகும் ஸ்லோகத்தில் அம்பாள் ஐந்தொழிலும் செய்வதாக சொல்லும்போது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் இவர்களை கட்டில் கால்களாக கொண்ட மஞ்சத்தின் மீது நீ பிரம்மஸ்வரூபமாக காமேஸ்வரனோடு அனுகிரக ரூபிணியாக காமேஸ்வரியாக விளங்குகிறாய். ஆனாலும் அந்த காமேஸ்வரன் ஒருத்தன் தனியாக இருப்பதே தெரியவில்லை. உன்னுடைய ஜோதி சிவப்பு அவனுடைய ஸ்படிக நிறத்திலும் பளிரென்று வீசி அவனையும் ஒரே சிவப்பாக்கி சிருங்கார ரசத்தின் வடிவமாக்கிவிட்டது என்கிறார். காமாட்சியின் அனுகிரக சக்தி அத்தனை வலுவானது. முதலில் சொன்ன ஸ்லோகப்படி அம்பாளுக்கும் முக்கண் உண்டு, சிரசில் சந்திரகலை உண்டு, நெற்றிக்கண் அக்னி வடிவானது, வலக்கண் சூரிய வடிவம், இடக்கண் சந்திர வடிவம். உலகத்தை வாழ்விக்கிற மூன்று ஜோதிகளும் பராசக்தியிடமிருந்தே வந்தவை. இதை கவித்துவ அழகோடு சௌந்தர்யலகரியின் இன்னொரு ஸ்லோகம் சொல்கிறது. அது உன் வலது கண் பகலை படைக்கிறது, இடது கண் இரவை படைக்கிறது, இரண்டுக்கும் நடுவே உள்ள நெற்றிக்கண் சந்தியா காலத்தை படைக்கிறது, அதனால்தான் அது சிவந்து விளங்குகிறது என்கிறது. காலஸ்வரூபிணி அவளே என்பது இதன் தாத்பர்யம். காமாட்சி தன் சிரசில் சந்திரகலை வைத்துக் கொண்டிருப்பதை மூகரும் தமது பஞ்சசதியில் சொல்கிறார். மூக பஞ்சசதியில் முதலில் ஆர்யா சதகம் என்ற நூறு ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இந்த ஸ்லோகங்களின் விருத்தத்துக்கு ஆர்யா என்று பேர். ஸ்தோத்திரிக்கப்படும் அம்பாளும் ஆர்யா, அதாவது பரம உத்தமமானவள். இரண்டு விதத்திலும் இதற்கு ஆர்யா சதகம் என்று பெயர் பொருந்தியிருக்கிறது. இதில் ஐஸ்வர்யம் இந்து மௌளே என்கிற ஸ்லோகத்தில் இவ்விஷயத்தை சொல்கிறார். இந்து மௌலி எனப்படும் சந்திரனின் ஐஸ்வர்யமே நீதான் அம்மா என்கிறார். ஈஸ்வரனின் தன்மை எதுவோ அதுவே ஐஸ்வர்யம். ஈஸ்வரனுக்கே ஈஸ்வரத்தன்மை பராசக்தியால் தான் வந்தது என்கிறார். சௌந்தர்யலகரியில் முதல் ஸ்லோகமும் இதையேதான். அம்பிகையின் சக்தி இல்லாவிட்டால் சிவன் அசைந்து கொடுக்க கூட முடியாது என்கிறது. பரமேஸ்வரன் தன்னைத்தானே அறிந்து கொள்கிற அறிவாகிற அசைவு அவள்தான். எங்கும் நிறைந்திருக்கிற அந்த பரமேஸ்வர தத்துவம் அவள் கிருபை இருந்தால்தான் நமக்கும் தெரியும். இவளால் தான் அவனை அவனே அறிய முடியும். அதே சமயத்தில் அவன்தான் அவளுக்கு ஆதாரமாக இருக்கிறான்.
பிரகிருதி என்கிற இவள் இயற்கையாக இருக்கிறாள். அது ஜடம் போல தோன்றுகிறது. அதற்கு உயிராக அவனே புருஷனாக இருக்கிறான். பிரகிருதியை மாயை என்றும் ஈஸ்வரனை மாயி என்றும் சொல்வார்கள். ஈஸ்வரனின் செல்வமான காமாட்சி பிரகிருதியோடு ஒன்றாக கரைந்து காஞ்சிபுரத்தின் மத்தியில் சந்திர பிஞ்சை சிரசில் சூட்டிக்கொண்டு வேதங்களின் பரம தாத்பரியமாக பிரகாசிக்கிறது என்கிறார் ஸ்ரீ மூகர். ஐந்தவ கிஷோர சேகரம், குழந்தையான பிறைமதியை சிரசில் உடையது என்று வெகு லலிதமான வாக்கினால் சொல்கிறார். முற்றா வெண் திங்கள் என்று ஞானசம்பந்த குழந்தை சொன்னது போலவே அம்பாளை பிரகிருதி மாயை என்று சொன்னதோடு நிற்கவில்லை. புருஷன் அல்லது மாயையின் சக்தியும் இதே காமாட்சிதான். அவனோடு அபேதமாக அபின்னமாக இருக்கப்பட்ட வஸ்து இவள். இருவரும் ஒன்றே, அத்வைதமாக இருக்கிறார்கள். வேதங்களின் பரம தாத்பரியம் அத்வைதம். அந்த அத்வைதத்தின் ரூபமாகவே காஞ்சிபுரத்தில் காமாட்சி பிரகாசிக்கிறாளாம். ஐதம்பரியம் சகாஸ்தி நிகமானாம் என்கிறார் மூகர். மாதா ஸ்வரூபம் என்று அருகில் போகிறோம். பார்த்தால் பிதாவுக்கு உண்டான நெற்றிக்கண், சந்திரகலை எல்லாமும் இங்கே இருக்கின்றன. சிறந்த பதிவிரதையாக இருந்து அந்த பதிவிரதத்தாலேயே ஈஸ்வரனின் பாதி சரீரத்தை இவள் பெற்றதாக சொன்னாலும் இப்போது பார்க்கும்போது இவள் சிவஸ்வரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருடி முழுதும் தானே ஆகிவிட்டாள் என்று சௌந்தரியலகரி சொல்கிறது. பக்தியின் சுவாதீனமும் கவித்வ கல்பனா சுதந்திரமும் கொண்டு இப்படியெல்லாம் ஆச்சாரியால் மூகர் போன்றவர்கள் துதிக்கிறார்கள். மொத்தத்தில் தாத்பரியம் அவள் பூரண பிரம்ம சக்தி, அவளுக்கும் பரமாத்மாவான பரமேஸ்வரனுக்கும் லவலேசம் கூட பேதம் இல்லை என்பதே. பரமேஸ்வரனின் சரீரத்தை இவள் திருடியதாக ஆச்சாரியார் சொல்கிறார் என்றால், அப்பைய தீட்சிதர் வம்சத்தில் வந்த மகானாகிய நீலகண்ட தீட்சிதரோ அம்பாளுடைய கீர்த்தியைத்தான் ஈஸ்வரன் தஸ்கரம் செய்து கொண்டு விட்டான் என்று குற்றப்பத்திரிகை படிக்கிறார். பரமேஸ்வரன் காமனை கண்ணால் எரித்தவராம், காலனை காலால் உதைத்தவராம் என்று லோகம் முழுக்க பிரக்யாதி பெற்றுவிட்டார். ஆனால் அம்மா, காமனை எரித்த நெற்றிக்கண்ணில் பாதி உன்னுடையதல்லவா? அதுவாவது தொலையட்டும். இந்த வெற்றியில் பாதி சிவனுக்கு சேரும். ஆனால் காலனை காலால் உதைத்து வதைத்த புகழ் அவரை அடியோடு சேரவே கூடாது. ஏனென்றால் இடது கால் அல்லவா அவனை உதைத்தது, அது முழுக்க உன்னுடையதுதானே என்கிறார். காமாட்சியின் கடாட்சம் துளி விழுந்து விட்டால் நாம் காமத்தை வென்று விடலாம், காலத்தையும் வென்று அமர நிலையை அடைந்து விடலாம் என்று அர்த்தம். அவளுடைய பெருமை நம் புத்திக்கும் வாக்குக்கும் எட்டாதது. அசலமான சிவத்தையே சலனம் செய்விக்கிற சக்தி அது. அவளுடைய க்ஷண நேர புருவ அசைப்பை ஆக்ஞையாக கொண்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் ருத்ரனும் ஈஸ்வரனும் சதாசிவனும் பஞ்ச கிருத்தியங்களை செய்கிறார்கள் என்கிறது சௌந்தர்யலகரி.
பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர்கள்தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவர்கள் என்று உங்களுக்கு தெரியும். இந்த முத்தொழிலோடு மாயை என்கிற மறைப்பு, மாயையை போக்குகிற ஞானம் என்ற அனுகிரகம் இவற்றை சேர்த்து கொண்டு பஞ்சகிருத்தியம் என்னும்போது மறைப்பான திரோதானத்தை செய்கிறவன் ஈஸ்வரன், அனுகிரகம் செய்பவன் சதாசிவன். இந்த தொழில்கள் எல்லாமே பராசக்தியின் ஏவலின்படி நடக்கிறவைதான். இந்த ஐந்து மூர்த்திகளை ஐந்து ஆபீசர்களாக வைத்து காரியம் நடத்தும் எஜமானி அம்பாள்தான். அவர்கள் தங்கள் இஷ்டப்படி தொழில் ஆற்ற முடியாது. அவர்களுடைய சக்தி எல்லாமும் பராசக்தியான இவளிடமிருந்து பெற்றதுதான். உன் பாதத்தில் அர்ச்சித்து விட்டால் போதும், அதுவே மும்மூர்த்திகளின் சிரசிலும் அர்ச்சனை செய்ததாகும். ஏனென்றால் திரிமூர்த்திகளின் சிரங்களும் எப்போதும் உன் பாதத்திலேயே வணங்கி கிடக்கின்றன என்கிறது சௌந்தரியலகரியில் இன்னொரு ஸ்லோகம். மும்மூர்த்திகளும் அந்த சரணார விந்தங்களில் தங்கள் தலையை வைத்து தலைமீது கைகளை மொட்டுக்கள் மாதிரி குவித்து அஞ்சலி செய்கிறார்கள். நாம் புஷ்பம் போடுவது அம்பாளின் பாதமலர்களின் மீது மட்டுமல்லாமல் திரிமூர்த்திகளின் கரங்களான மொட்டுக்களுக்கும் அர்ச்சனையாகிறது. சகல தேவசக்திகளையும் பிறப்பித்த பராசக்தி ஒருத்திக்கு செய்கிற ஆராதனையே எல்லா தெய்வங்களுக்கும் செய்ததாகிறது என்பது உட்பொருள். அம்பாளின் மகிமையை சௌந்தரியலகரியில் ஆச்சாரியால் சொல்கிறார். அம்மா, ஒன்பது சுற்று பிரகாரங்களை உடைய வாசஸ்தானத்தில் உள்ளுக்குள்ளே அந்த புறத்தில் பரபிரம்ம ஸ்வரூபமான பரமேஸ்வரனுடன் நீ சேர்ந்திருக்கிறாய். அந்த புறத்துக்கு அருகில் வரவே எவருக்கும் யோக்கியதை இல்லை. வெளியிலே ஒன்பது சுற்றுக்களையும் தாண்டி இருக்கிற வாசலில்தான் மகா பெரிய இந்திராதி தேவர்களும் காத்து கிடக்கிறார்கள். அந்த வெளிவாசலில் காவல் செய்கிற அனிமா முதலிய சித்திகளே இந்த இந்திராதி தேவர்களுக்கு அஷ்டமகா சித்திகளை கொடுத்து விடுகிறார்கள் என்கிறார். இந்த ஒன்பது கட்டு அரண்மனைதான் ஸ்ரீசக்கரம் என்கிற அம்பாள் யந்திரம். ரூபமே இல்லாத பராசக்தி திவ்யமங்கள ஸ்வரூபத்துடன் அவயவங்களோடு காமேஸ்வரியாக வந்த மாதிரி இந்த யந்திர ரூபத்திலும் இருக்கிறாள். பார்த்தால் ஏதோ கோடுகளும் கோணங்களுமாக தெரியும். ஆனால் இது அம்பாள் உருவமே. சில சப்தங்களுக்கு தெய்வீக சக்தி இருப்பதால் அவற்றை மந்திரம் என்கிறோம். இப்படியே சில விதமான கோடுகள் கோணங்களை கொண்ட சித்திரங்களுக்கு தெய்வீகமான சக்தி உண்டு. இவற்றை யந்திரம் என்கிறோம். அம்பாளின் பல ரூபங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மந்திரம் உண்டு. காமேஸ்வரி அல்லது காமாட்சி என்கிற லலிதையாக உள்ளபோது அவளுடைய மந்திரம் ஸ்ரீவித்யா, யந்திரம் ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரத்தில் ஆவரணங்கள் என்கிற ஒன்பது சுற்றுக்கள் இருக்கின்றன. அவற்றில் நடு மையத்தில் திரிகோணத்தில் மத்தியஸ்தானமாக உள்ள பிந்து என்கிற புள்ளி சாக்ஷாத் பராசக்தி. மற்ற ஆவரணங்கள் இதை சுற்றி சுற்றி உள்ள கோட்டைகள் மாதிரி. சிருஷ்டி முழுவதும் பிறந்த மூல முக்கோணமான அந்தப்புரத்தில் பரபிரம்மமாகிற காமேஸ்வரனோடு சேர்ந்து காமேஸ்வரியாக இருக்கிறாள் பராசக்தியான காமாட்சி. அவளே பூரண சக்தி. வெளியில் ஒன்பது ஆவரணங்களிலும் சுற்றி சுற்றி பல்வேறு தேவதைகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பராசக்தியின் அம்சங்கள்.
இவர்களுக்கும் ஒவ்வொரு வித சக்தி உண்டு. எல்லாவற்றுக்கும் வெளியே உள்ள ஆவரணத்தில் அனிமா முதலிய எட்டு தேவதைகள் காவல் இருக்கிறார்கள். சித்தர்கள் என்று சிலரை சொல்கிறோம். அவர்கள் இயற்கைக்கு அதீதமான அற்புதங்களை செய்கிறார்கள். இப்படி அற்புதம் செய்கிற சித்திகளை அனிமா முதலிய எட்டு தேவதைகள் அனுகிரகம் செய்கிறார்கள். இவற்றை அனிமாதி சித்தி என்பார்கள். தன் சாரத்தை அணு மாதிரி சின்னதாக்கிக் கொள்கிற சித்தி அனிமா. எத்தனை மகா பெரிய ரூபமும் எடுப்பது மகிமா சித்தி. பஞ்சை விட லேசாகி லகுவாக பறப்பதற்கு லகிமா என்று பேர். பிராப்தி என்கிற சித்தி ஒருத்தருக்கு பிராப்தியானால் அவர்தான் நினைத்த எதையும் சென்றடைய முடியும். பிராகாமியம் என்பது எவருக்கும் வெல்ல முடியாத இச்சாசக்தியை தருகிற சித்தி. ஈசித்வம் என்பது ஈஸ்வரத்துவம், அதாவது அடக்கி ஆளுகிற ஆற்றலை கொடுக்கும் சித்தி. வசித்வம் என்பது எவரையும் வசப்படுத்துகிற சக்தியை தரும் சித்தி. இந்த ஏழு சித்திகளுக்கும் மேலே உள்ளது தன் மனசையே வசப்படுத்தி அடக்குவது. மற்ற சித்திகளால் நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். ஆனால் நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் மேலே போய் பரமசாந்தமாக இருப்பதே மற்ற எந்த சித்தியாலும் சாதிக்க முடியாத பேரானந்தத்தை தருவது. மனசு அடங்கினால்தான் இதை பெற முடியும். இதற்கு ஆசைகள் அடங்க வேண்டும். இப்படி ஆசைகளை அடக்குவது காமாவசாயனம் என்று கடைசி சித்தியாக சொல்லப்படுகிறது. தாயுமானவர் கூட மற்ற இந்திரஜால வித்தையெல்லாம் செய்துவிடலாம், ஆனால் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் திறம் அரிது என்று இதைத்தான் மிகவும் பிரமிப்பான சித்தியாக சொல்கிறார். இப்படி தங்களுக்கென்று ஆசை இல்லாமல் வைராகியத்தை பெற்றுவிட்ட மகான்களும் கூட லோகோபகாரமாக மற்ற சித்திகளை உபயோகப்படுத்தலாம். இப்படி பல சித்தர்கள், பதினெண் சித்தர்கள் என்று கூட ஒரு கணக்கு சொல்வதுண்டு, இருந்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த அநேக காரியங்கள் பைத்தியம் மாதிரி இருக்கும். ஆனால் வாஸ்தவத்தில் சர்வ ஜனங்களிடமும் பிரியத்தோடு லோகக்ஷேமத்துக்காகவே சித்து விளையாட்டு செய்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட பிரமிப்பூட்டுகிற சித்திகளை தருகிற தேவதைகள் கூட சாட்சாத் பராசக்தியின் அந்தப்புறத்துக்கு வெகு தூரத்துக்கு வெளியே நிற்கிற காவலாளிகள்தாம் என்று சொல்வதிலிருந்து அவளுடைய மகிமையை ஊகிக்கலாம். இப்படிப்பட்ட அம்பாளின் சக்தி சில சமயங்களில் சில இடங்களில் ஜனங்கள் தாங்க முடியாதபடி பொங்கிக் கொண்டு வெளிப்படுகிறது. ஆதியில் திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரியின் சக்தி இப்படித்தான் ரொம்பவும் உக்கிரமாக இருந்தது. அப்போது சாட்சாத் பரமேஸ்வர அவதாரமான ஆச்சாரியால் ஸ்ரீசக்கரமாகவும் சிவசக்கரமாகவும் இரண்டு தாடங்களை செய்து அவற்றிலேயே அம்பாளின் அதீதமான சக்தியை இழுத்து வைத்து சமணப்படுத்தி அவற்றை அம்பாளுக்கே அணிவித்தார். காஞ்சிபுரத்தில் ராஜராஜேஸ்வரியான காமாட்சியின் சக்தி உக்கிரமாக இருந்தபோது அதே ஆச்சாரியால் அந்த உக்கிர கலையை அவளுடைய எதிரிலேயே ஒரு ஸ்ரீசக்கரம் ஸ்தாபித்து அதில் ஆகர்ஷித்து வைத்து அடக்கினார். அன்றிலிருந்து அம்பிகையும் பரம சௌமிய மூர்த்தியாகிவிட்டாள். எல்லோருக்கும் கருணா கடாட்சம் செய்து வருகிறாள்.